Stalin போற பக்கம்லாம் பேசுறாரு. எங்களுக்கு அபரிதமா இருக்குது மக்கள் ஆதரவு, எங்களுடைய கூட்டணி பலமா இருக்குது. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களை வெற்றி பெறுகிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. எங்கே ஓரத்து நாட்டிலே வந்து பாருங்கள், இந்த பகுதியில் இருக்கிற பூமியே ஆடுகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் ஆரவாரம் எழுச்சி. இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி 200 இடத்தில் வெல்ல போறீர்கள்? அதற்கு மாறாக 210 இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும். ஏன்றா மக்கள் இந்த நாலாண்டு காலமா பட்ட துன்பம் வேதனை எல்லாமே மக்கள் பார்த்துட்டாங்க. ஆகவே 11 10 ஆண்டு காலம் 11 2011 2021 வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட திட்டம் மூளை முடக்கில் இருக்குது. கடை கோட்டைக்கின்ற மனிதனுக்கு கூட அந்த திட்டம் போய் சேர்ந்தது. சேர்ந்ததில்ல. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி உயர்ந்து விட்டது. இன்றைக்கு அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்தாச்சு, கடல் எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு. இப்படி எல்லா விலைகளும் உயர்ந்து அடித்தட்டில் வாழ்கின்ற மக்கள் மிகப்பெரிய இந்த விலைவாசி துன்பத்தால் துடித்துக் கொண்டிருக்கின்ற காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? கட்டுமான பொருட்கள்.